என்னையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிட கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் saravanapeedam YouTube channel மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவண பீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே aswini நட்சத்திரத்தில் பிறந்த ஒருவருக்கு செவ்வாய் திசை வரும் வயது, அந்த செவ்வாய் திசை என்ன பலன் செய்யும் என்பதை பற்றிய ஒரு விளக்கமான ஒரு பதிவு. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் உங்களுக்கு செவ்வாயுடைய தன்மைகள், ஒவ்வொரு பாவத்துக்கான செவ்வாய் நின்ற அமைப்புக்கு என்ன பலன்கள், கூட கிரக சேர்க்கைகள் என்ன செய்யும், இதெல்லாம் சொல்லியிருக்கேன். அதுக்கான எளிய வழிமுறைகள் சொல்லியிருக்கேன். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு பதிவா இருக்கும். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க. aswini மேசராசியில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் திசை வரும் காலம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா ஒரு 40 வயது டு 47 வயது அந்த செவ்வாய் திசை வரும். 7 ஆண்டு செவ்வாய் திசை நடக்கும். ஒரு சிலருக்கு ஒரு வருடம் முன்னாடி இருக்கும், 2 வருஷம் முன்னாடியோ பின்னாடியோ அப்படி இருக்கும். காரணம், அந்த முதல் திசை aswini Ketu திசை தொடங்கும். கேது திசையுடைய இருப்பு 2 வருஷம், 3 வருஷம், 5 வருஷம், 7 வருஷம், இப்படி 6 வருஷம். இந்த திசை இருப்பு முதல் எவ்வளவு இருக்கோ அதுக்கு தகுந்தபடி அடுத்து சுக்கிர திசை, பிறகு சூரிய திசை, பிறகு சந்திர திசை, பிறகு செவ்வாய் திசை அப்படின்னு வரும். அப்போ உங்களுக்கு அந்த முதல் திசையுடைய கணக்கு பிரகாரம் அந்த செவ்வாய் திசை தொடங்குறது ஒரு 38ஆ இருக்கலாம், இல்ல 40ஆ இருக்கலாம், அதிகபட்சம் 41ஆ இருக்கும், அப்படிதான். அப்ப இந்த 40 டு 47 இந்த செவ்வாய் திசை என்பது ஒரு முக்கியமான ஒரு வயது. 40 வயது டு 47 வயதுங்கிறது 7 வருஷம் தானே அப்படின்னாலும் இந்த 7 வருஷம் செவ்வாய் வாழ்க்கையை புரட்டி போட்டுறாங்க. அனுபவத்துல பாக்குறோம் நிறைய பேருக்கு. பொதுவா செவ்வாய் திசை என்பதே அடிப்படையில ஒரு நல்ல திசை கிடையாது. ஏன்னா இயற்கை பாவி செவ்வாய். செவ்வாய் திசை நடப்பவர்களுக்கு எந்த ஜாதகங்களா இருந்தாலும் எந்த லக்னமா இருந்தாலும் நிறைய பிரச்சனைகளை வாழ்க்கையில சந்திக்கிறாங்க, விபத்து கண்டங்களை சந்திக்கிறாங்க, நிறைய பிடிவாத குணங்களை அந்த காலத்துல முரட்டுத்தனமான சில செயல்களை செஞ்சு அதனால நிறைய பிரச்சனைகளுக்கு உள்ளாகுறாங்க. வாழ்க்கையில் அந்த செவ்வாய் நிறைய பேர்த்த வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திக்க வைக்கக்கூடிய அமைப்பு தான் செவ்வாய் திசை இருக்கு. இது பொதுவான ஒரு பலன். அதுல ஒரு சில லக்னங்களுக்கு செவ்வாய் பாக்கியாதிபதியாகவோ இல்ல பூர்வ புண்ணியாதிபதியாகவோ நல்ல ஒரு அமைப்புல இருந்தால் சில விதிவிலக்கு உண்டு. ஆனால் பொதுவா செவ்வாய் திசை என்பதே ஒரு நல்ல திசை கிடையாது.
ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடிய திசை. ஏதோ ஒரு வகையில அந்த செவ்வாய் திசை வந்து அந்த வயதுக்கு தகுந்த மாதிரி பிரச்சனைகளை தராமல் போவதில்லை. அப்படி இந்த aswini மேசத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் திசை வரும் காலம் வந்து 40 to 47னா இந்த முற்பகுதி 40 வயது வரைக்கும் வாழ்க்கையில ஒரு நல்ல திசைகள் அவங்களுக்கு இருக்கா அப்படின்னு பார்த்தா, பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இந்த அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு இளமையில் வந்து ஒரு 30, 35, 40 வரைக்கும் நல்ல திசைகள் பெரும்பாலும் இருக்காது. காரணம் வந்து முதல் கேது திசை, சுக்கிர திசை இளமையிலே போயிடும். ஒரு 5 வயசுல தொடங்கினா ஒரு 22 வயசுக்குள்ளேயே சுக்கிர திசை, ஒரு 25 வயசுக்குள்ளேயே சுக்கிர திசை போயிடும். சம்பாதிக்கிற வயது வர்றதுக்கு முன்னாடி சுக்கிர திசை போயிருது. சுக்கிர திசை காலங்கள் வந்து பெரிய ஒரு திசை இளமையிலே போயிருது. இந்த சுக்கிரனுக்கு அப்புறம் சூரிய திசை வரும் ஒரு 6 வருஷம். சூரிய திசை என்பது பெரும்பாலும் சூரியன் வந்து மேசத்திற்கு பூர்வ புண்ணியாதிபதி, நல்ல ஒரு யோகாதிபதி தான். அவர் திசை வந்து அந்த 6 வருஷம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 30 வயசுலேயே முடிஞ்சிடும். இளமையிலேயே அந்த சுக்கிர சூரிய திசையும் முடிஞ்சிருது. சம்பாதிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இளமையில் வந்து சூரிய திசை போயிருது. ஒரு சிலருக்கு அந்த திசை சில நன்மைகளை செய்யுது, நல்ல அமைப்புல இருந்தா. அடுத்து சந்திர திசை வரும். சந்திர திசை ஒரு 10 ஆண்டுகள். இந்த சந்திரன் வந்து ஒரு 30 to 40 வயது வருது அப்படின்னா இந்த சந்திர திசை வந்து ஒரு நல்ல திசை தான். கேந்திராதிபதி மேசத்திற்கு அஸ்வினிக்கு அவர் கேந்திராதிபதினு சொல்லக்கூடிய ஒரு கிரகம், நல்லவர் தான். அந்த திசை வந்து வந்தாலும் கூட சந்திரன் போய் நிக்கிறது அஸ்வினியில் நிற்பாரு. இப்ப aswini நட்சத்திரத்தை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். அப்ப அஸ்வினிக்கு சந்திரன் அப்படிங்கிறது அஸ்வினில தான் இருப்பார். அப்ப சந்திரன் அங்கு கேது சாரம் பெறும்போது சந்திர கிரகணத்தை அது ஏற்படுத்துது. சந்திரன் போய் கேதுவோட நட்சத்திரம் இருக்கும்போது நன்மையான பலன்களை செய்வதில்லை. சந்திரன் சுகாதிபதி, ஆரோக்கியம் நிம்மதிக்கு அதிபதி. அப்ப நிறைய பேருக்கு ஆரோக்கியத்தை பாதிக்குது, நிம்மதியை பாதிக்குது. சொத்துகள், இடமில்ல வீடு வாகனம் சார்ந்த சொத்துகள் பிரச்சனை அந்த காலத்துல வருது. சந்திரன் தாய்க்கு தாயாருக்கு சில பிரச்சனை அந்த காலத்துல ஏற்படுது. இந்த மாதிரி சந்திரன் போய் அங்க கேது சாரம் வரும்போது அது கிரகணமாக நிறைய வாழ்க்கையில அந்த 10 வருஷ திசை அவர்களுக்கு நன்மை செய்வதில்லை. அப்ப பாத்தீங்கன்னா இந்த 40 வயது வரைக்குமே நல்ல திசைகள் பெரும்பாலும் இந்த அஸ்வினிக்கு இருப்பதில்லை. அதுக்கப்புறம் வரக்கூடிய செவ்வாய் ஒரு 7 வருஷம் வர்றாருன்னா அப்ப செவ்வாயாவது வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கான்னா ஜாதகத்துல அது இருந்தாதான் சிறப்பு. இல்லைன்னா அந்த 7 ஆண்டு உங்களுக்கு சோதனை தான். அப்ப செவ்வாய் எப்படி இருந்தால் நல்ல பலன்கள் செய்வார் அப்படின்னா, பொதுவா செவ்வாய் திசை நல்ல திசை கிடையாது. அதை மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்கு செவ்வாய் வந்து ஆட்சி உச்ச வீடுகள்ல இருந்து, mesam அப்படிங்கிறது ஆட்சி வீடு, அப்ப மேசத்திலேயே செவ்வாய் இருக்காருன்னு வைங்க. அந்த செவ்வாய் அந்த அசுவினில இருந்துடக்கூடாது, அதுதான் முக்கியம். செவ்வாய் கேது சாரம் வாங்கிடக்கூடாது. பரணியில இருக்கலாம், சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்கலாம், சூரியன் சாரம் வாங்கியிருக்கலாம் கார்த்திகையில். இந்த மாதிரி இருந்து அங்க உங்களுக்கு ஆட்சி பெற்று மேசத்தில் செவ்வாய் இந்த திசை நடத்தினா ஓரளவுக்கு அந்த 7 வருஷம் உங்களுக்கு செவ்வாய் சில நன்மைகளை வாழ்க்கையில் கொடுப்பார். இந்த செவ்வாய் மட்டும் பாத்தீங்கன்னா ராசி அதிபதி, அவர் லக்னாதிபதி, அவரே அஷ்டமாதிபதியா வந்துடுறார் இந்த மேசத்திற்கு.
எட்டாம் இடம் தடை, தோல்வி, அவமானம், கடன், நோய், வழக்கு, எதிரிகள், கெட்ட சம்பவங்கள். அப்ப இங்க மேசத்திற்கு செவ்வாய் அதிபதி என்றாலும் அவரே அஷ்டமாதிபதியாக வர்றாரு. அப்ப வாழ்க்கையில் ஒரு போராட்டம் இருந்தா தீரும். நிறைய அவமானங்கள், பிரச்சனைகளை வந்துதான் அந்த செவ்வாய் நன்மை செய்வார். நல்லது செய்யற அமைப்புல இருந்தா நன்மை வந்து உடனே கிடைச்சிடாது, போராட்டத்தை தாண்டிதான். ஏன்னா செவ்வாய் எட்டாம் அதிபதியா வர்றாரு. அப்ப அவர் போய் பகை வீட்லயோ பகை கிரகங்களோட சேர்ந்திருந்தா அந்த காலம் கட்டாயம் கவனம் தேவை. விபத்து, கண்டங்கள், சொத்துகள் சார்ந்த பிரச்சனை, வாழ்க்கையில் நிம்மதி, ஆரோக்கியம் எல்லாத்தையும் கெடுத்துட்டு போயிருங்க. அவமானங்கள் தேடி வரும், வம்பு வழக்குகள் தேடி வரும். அப்ப அவர் அஷ்டமாதிபதியா இருக்கிறதுனால ஸோ அதை கவனமா நீங்க உங்க சுய ஜாதகத்தை அந்த செவ்வாய் திசை வரும் காலங்களில் கவனிச்சு அதுக்கான வழிபாடுகளை செய்து அந்த திசையை கரெக்டா கொண்டு போகணும். இப்ப செவ்வாய் விருச்சிகத்துல ஆட்சி வீடு தான், ஆனா எட்டாம் இடத்துலயே இருந்து ஆட்சி பெறும்போது அது நல்ல திசை கிடையாது. ஏன்னா எட்டில் நின்று திசை நடத்துறது ஒரு சிறப்பு கிடையாது. அது அங்க சனி சாரம், அனுச நட்சத்திர சாரம் பெற்றிருந்தா கட்டாயம் அது ஒரு பிரச்சனைக்கான திசை தான். 7 வருஷம் உங்க வாழ்க்கையை அது புரட்டி போடக்கூடிய திசை தான். அதே மாதிரி செவ்வாய் உச்ச வீடு மகரம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இங்க மகரம் செவ்வாய்க்கு நல்ல ஒரு பலமான வீடு. அது 10ஆம் இடம். அது கால புருஷனுக்கு 10ஆம் இடம், மேசத்துக்கு அது 10ஆம் இடம், தொழில் ஸ்தானம். அப்ப சுய தொழில் செய்யறவங்களுக்கு செவ்வாய் அங்க உச்சம் பெற்று திசை நடத்தும் போது இந்த 7 வருஷம் மிகப்பெரிய தொழில் வெற்றிகளை தராருங்க. செவ்வாய் சார்ந்த துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு இன்னும் மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்குது. செவ்வாய் சார்ந்த துறை பூமி காரகன் செவ்வாய், அப்ப பூமி சம்பந்தமான காரகத்துவங்கள் அதுல இருக்கு, அந்த தொழில இருக்கிறவங்க. செவ்வாய் எரிபொருள் சார்ந்த துறைகள், பெட்ரோலியம், கேஸ், இந்த மாதிரி எரிபொருள் சார்ந்த துறைகள். அதே மாதிரி செவ்வாய் வந்து மின்னணு சாதனங்கள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் துறைகள் செவ்வாய் இருக்கும்போது இதெல்லாம் உங்களுக்கு வந்து அந்த காலம் மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய வளர்ச்சி கிடைக்குது. அதே மருத்துவ சம்பந்தமான அந்த உபகரணங்கள் தயாரிக்கிறவங்களுக்கு பெரிய வளர்ச்சி அந்த காலத்துல 7 வருஷம் கிடைக்குது. உத்தியோகம் பார்க்கிறவா இருந்தாலும் போலீஸ், ராணுவம் இதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த 7 வருஷம் நல்ல பலன் அந்த செவ்வாய் மகரத்தில் நின்று திசை நடத்தும் போது கொடுக்குறாரு. ஆனா அவர் அங்க வந்து சுயசாரம் வாங்கியிருந்தா பெரிய பலம், அவிட்டத்தில் இருந்தா பெரிய ஒரு யோகத்தை கொடுப்பாரு. 10ஆம் இடத்து செவ்வாய் தொழில ஒரு 7 வருஷம் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய செவ்வாய் அந்த மேசத்திற்கு. அப்போ ஆட்சி உச்ச வீடுகள்ல இருந்து அது ஒரு சில நன்மைகள் செய்யற அமைப்புல இருந்தா, இந்த மாதிரி இருந்தும் கூட சேர்ந்த கிரகங்கள் நல்ல கிரகங்களா இருந்தா தான் அது வெற்றி. கூட சேர்ந்த கிரகங்கள் எடுத்துட்டா செவ்வாய் கூட ராகு மட்டும் சேர்ந்துடக்கூடாது, செவ்வாய் கூட கேது மட்டும் சேர்ந்துடக்கூடாது. செவ்வாய் ராகு செவ்வாய் கேது கட்டாயம் அந்த செவ்வாயோட காரகத்துவங்கள் கடுமையாக பாதிக்கப்படுது. அவர்களுக்கு சொத்துகள் பிரச்சனை. இவர்கள் சொத்துகள் வாங்கினாலும் வில்லங்கம் இல்லாமல் வாங்குவது கடினம். வாங்கினாலும் அச்சொத்துக்களை பாதுகாப்பதும் செல்வங்களை சேமிப்பதும் மிக மிக கடினம். பலருக்கு சேமிக்க முடியாத நிலை ஏற்படுகிறது. அசையா சொத்துக்களை அந்த காலத்துல கடனுக்காக இழக்கும் நிலை வருது அவங்களுக்கு. ஒரு சொத்து வாங்கினா அந்த சொத்துல ஏதோ ஒரு வில்லங்கம் வந்து இருக்கு. ஒரு குடியிருக்க வீடுகள்ல வாஸ்து குறைபாடுகள் கட்டாயம் இருக்கு அவங்க இருக்கிற வீடுகள்ல. பெற்றோருக்கு பின்பா இவங்க பொருளாதார நிலை உயருது செவ்வாய் ராகு இருக்கும்போது. அதே மாதிரி செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கும்போது பூர்வீக சொத்துகள் துளி கூட பயன்படாது. சொத்துக்களை அனுபவிக்கிற யோகமே மிக குறைவுதான். சகோதர வழியில் பிரச்சனைகள், மைத்துனர் வகையில் பிரச்சனைகள், இந்த மாதிரி செவ்வாயோட காரகத்துவங்கள் போல அடிபட்டது ராகுடன் இருக்கும்போது. கேதுவோட இருந்தாலும் இதே பலன்கள் தான் எடுத்துக்கணும்.
செவ்வாய் சனி கூட இருக்காருன்னு வைங்க, செவ்வாய் சனி சேர்க்கை மட்டும் அந்த செவ்வாயுடைய காரகத்துவத்துல அந்த திசை வரும் காலங்கள்ல சனி படாத பாடு படுத்திடுவாருங்க. செவ்வாய் சனி சேர்க்கையும் நல்ல சேர்க்கை கிடையாது. இது குறிப்பா பெண்கள் ஜாதகத்துல செவ்வாய் சனி இருந்தா மாங்கல்ய தோஷமாக மாங்கல்யம் நிலைக்காம போகுது. அதே மாதிரி செவ்வாய் கேது இருந்து பெண்கள் ஜாதகத்துல அந்த திசை வரும் காலங்கள்ல திருமண வாழ்க்கையில டைவர்ஸ் பிரச்சனைகள் வந்துருது. செவ்வாய் கேது இருக்கிறதே பெண்களுக்கு திருமண வாழ்க்கை டைவர்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி நிறைய அந்த செவ்வாய் கூட சேர்ந்த கிரகங்களும் சேர்ந்து பலனை செய்யுது. செவ்வாய் கூட குரு இருந்தா குரு மங்கள யோகமாக பலனை கொடுப்பார். செவ்வாய் கூட சந்திரன் இருந்தால் சந்திர மங்கள யோகமாக பலனை கொடுப்பார். ஸோ அப்ப அதுவும் சுபகிரகங்கள் சேர்ந்திருந்தாலும் நல்ல பலன். இப்ப செவ்வாய் திசை நடக்குது, செவ்வாய் மேசத்துல இருக்காரு இல்ல ரிஷபத்துல இருக்காரு, 12 பாவங்கள் ஏதோ ஒரு இடத்துல இருக்காரு அப்படின்னா பகை வீட்டுல மட்டும் இருந்துடக்கூடாது. இந்த பகை வீடு வந்து செவ்வாய் இருக்கும்போது மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்திக்க வைக்கிறாரு. அந்த காலத்துல கோச்சாரம் சரியில்லைன்னா விபத்து, கண்டங்கள், பிரச்சனைகள், அவமானங்கள், வம்பு வழக்கு, கோர்ட்டு, போலீஸ் இதெல்லாம் உறுதி. பகை வீடுன்னு எடுத்துட்டா மிதுனம் பகை வீடு, கன்னி பகை வீடு செவ்வாய்க்கு. இந்த மாதிரி பகை வீட்டுல செவ்வாய் இருந்து திசை நடத்திடக்கூடாது. அதே மாதிரி செவ்வாய் வந்து பகை கிரகங்களுடன் சேரவும் கூடாது. செவ்வாய்க்கு பகை கிரகங்கள் சொன்ன மாதிரி ராகு, செவ்வாய், சனி இது மாதிரி பகை கிரகங்களுடன் சேரக்கூடாது. ஸோ இந்த அமைப்புகளை பார்த்துக்கோங்க உங்க சுய ஜாதகத்துல. இது ஒரு பொது பலன் தான் நம்ம பேசிட்டு இருக்கிறது. இருந்தாலும் இது ஒரு 70-80% பலன்கள் அப்படியே சரியா இருக்கும். அவரவர் சுய ஜாதகத்தின் அடிப்படையில இந்த பலன்கள் கூடவோ குறைவோ செய்யும். எக்ஸாக்டா இது மேக்சிமம் சரியா இருக்கும். அதே போல செவ்வாய் திசை வந்து நடக்கும்போது செவ்வாய் நின்ற நட்சத்திரம் ரொம்ப முக்கியங்க. ஒவ்வொரு பாவத்திலையும் செவ்வாய் எந்த நட்சத்திர காலில் நிற்கிறாரோ அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வச்சுதான் அந்த பலன்கள் சிறப்பாக கிடைக்கும். இது மாதிரி ஆட்சி, உச்சம், பகை. சில வீடுகள்ல செவ்வாய்க்கு சமம் பேலன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்ப மீனம், தனுசு செவ்வாய்க்கு வந்து ஒரு நட்பு வீடு தான். சமம்னா கும்பம் சமமா இருக்கும். சிம்ம சுக்கிரனுடைய வீடுகள் ரிஷபம், துலாம் எல்லாம் சம வீடுகள். இதுல இருந்தாலும் ஒரு நல்ல பலன்கள் ஓரளவுக்கு இருக்கும். இந்த பகையா இருக்கக்கூடாது, அவர் நீச்சமா இருக்கக்கூடாது. செவ்வாய் நீச்சமாகிற வீடு வந்து கடகம். அப்ப அவங்க நீச்சமாயிட்டா அந்த 4ஆம் இடம் வந்து அந்த 7 வருஷம் கடுமையான பாதிப்பு, ஆரோக்கியம் கடுமையா பாதிக்குது, தாயாருக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள், சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள். 4ஆம் இடமே சொத்துக்கள் தான். அப்ப செவ்வாய் அங்க போய் காரகத்துவம் போய் அங்க நிற்கும் போது அந்த பிரச்சனைகள் கட்டாயம் வருது. ஸோ செவ்வாய் நீச்சமாகி இருக்கக்கூடாது. இப்படி எல்லா அமைப்புகளும் பார்க்கணும். இப்ப இந்த 12 பாவங்கள் செவ்வாய் எங்கெங்க இருந்தா இந்த என்னென்ன பலன்கள் செய்வார் அப்படிங்கிறதையும் ஒரு ஓரலா பார்க்கலாம்னா, mesam, நம்ம மேசத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம். mesam முதல் வீடு அப்படின்னா அங்க செவ்வாய் ஆட்சி வீடு பேசியாச்சு. ரெண்டாவது ரிஷபத்துல செவ்வாய் இருக்காருன்னா அது செவ்வாய்க்கு வந்து சமம், பேலன்ஸ்டு. அங்க செவ்வாய் சமமா இருப்பாரு அப்படின்னா ரெண்டில் செவ்வாய் இருக்கும்போது செவ்வாய் தோஷமாக செயல்படும். கோபம், பிடிவாதங்கள், வாக்குஸ்தானம் அது அங்க வந்து அவங்களுக்கு எடுத்தெறிஞ்சு பேசுற தன்மை இயல்பா வந்துருது. அந்த செவ்வாய் ரெண்டில் இருக்கும்போது செவ்வாய் தோஷமாக குடும்பஸ்தானத்தை பாதிக்குது. ஸோ இந்த மாதிரி செவ்வாய் திசை வரும் காலங்கள்ல செவ்வாய் நல்லா சாந்திப்படுத்தக்கூடிய பரிகாரங்கள், வழிபாடுகள் செய்துக்கணும். அதே போல செவ்வாய் 3ஆம் இடத்துல இருக்காருன்னு வைங்க.
மூன்றாம் இடம் மிதுனம். மிதுனம் வந்து பகை வீடு. செவ்வாய் பகையா இருக்காருன்னா அங்க வந்து இளைய சகோதர வகையில நிறைய பிரச்சனைகள், வாழ்க்கையில வந்து முன்னேற்றங்களுக்கு தடை, இதெல்லாம் அந்த மூணாம் இடத்துல செவ்வாய் கொடுக்குறாரு. பிறகு நாலாம் இடம், அங்கதான் சொன்னேன் நீச்ச செவ்வாய், கடகத்தில் செவ்வாய் நீச்சம். அந்த நாலாம் இடத்தில் செவ்வாய் நீச்சமா இருந்து திசை நடத்துறாருன்னா உங்களுக்கு செவ்வாய் லக்ன சுபரா இருந்துட்டா மிகப்பெரிய ஒரு தோல்விதான். அந்த காலம் ரொம்ப கவனம் தேவை. ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், சிம்மத்தில் செவ்வாய் இருக்காருன்னா நல்ல வீடு. ஆனால் செவ்வாய் அங்க போய் மக நட்சத்திரம் சொல்லக்கூடிய கேது நட்சத்திரத்துல இருந்துடக்கூடாது, அதுதான் முக்கியம். ஆறாம் இடம் கன்னி, காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் அதுவே செவ்வாய் அங்கு பகை. அந்த செவ்வாய் கன்னியிலிருந்து திசை நடத்துறதுனால கன்னி செவ்வாய் கடலும் வற்றி போகும்னு சொல்லியிருக்காங்க. கன்னி செவ்வாய் கடலும் வற்றி போகும் இருக்காங்க. அப்ப ஒரு பழமொழி எதுக்காகன்னா அவ்வளவு பிரச்சனைகள் வாழ்க்கையில அங்க வருதுன்னு அர்த்தம். செவ்வாய் வந்து கன்னியிலிருந்து திசை நடத்துறான்னா அது மாதிரி சோதனை எதுவுமே கிடையாது. ஸோ கவனமாக செவ்வாய் திசை வரப்போற நபர்கள், செவ்வாய் திசை நடந்துட்டு இருக்கிறவர்கள் இதை கரெக்டா ஃபாலோ பண்ணி கொண்டு போங்க. அடுத்து செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கார் துலாம் அப்படின்னா அங்கு துலாம் அதுக்கு சமன் வீடு தான். ஆனா ஏழாம் இடம் அது செவ்வாய் தோஷமாக மாறும். அப்ப செவ்வாய் தோஷம் ஏழுல இருக்கும்போது களத்திர தோஷமாக நிறைய திருமண வாழ்க்கையில் தடை, தோல்வி, பிரச்சனைகளும், லைஃப் பார்ட்னருடன் மனைவி ஸ்தானம்ங்கிறால் லைஃப் பார்ட்னருடன் சில கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகளை சந்திக்க வைக்குது. கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு அங்க பிரச்சனைகள் நிறைய வருது. இதே மாதிரி செவ்வாய் எட்டாம் இடத்து செவ்வாய், அதுவும் செவ்வாய் தோஷமாக தான் வேலை செய்யும். விருச்சிக செவ்வாய் ஆட்சி பெற்றாலும் அஷ்டமஸ்தானம், அதையும் அந்த செவ்வாய் தோஷம் நிவர்த்தி பண்ணிக்கிறணும். ஒன்பதாம் இடம் தனுசு செவ்வாய், நல்ல ஒரு செவ்வாய் தான். பாக்கியத்தில் செவ்வாய் நிற்பது, லக்னாதிபதி ராசியாதிபதி பாக்கியத்தில் இருப்பது பெரிய யோகம் தான்னாலும் ஆனா அங்க வந்து மூல நட்சத்திர சாரம் செவ்வாய் வாங்கிடக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு பார்க்க வேண்டிய விஷயம். பத்தாம் இடம் உச்ச செவ்வாய் மகரம், மிகப்பெரிய பலம். ஆனால் செவ்வாய் வந்து அங்க வந்து சுயசாரம் வாங்கிட்டா மிகப்பெரிய பலம் தான். அடுத்து 11ஆம் இடம் கும்பம், செவ்வாய் அங்க சம வீடு தான். ஆனா அது பாதகஸ்தானம் செவ்வாய்க்கு. ஏன்னா மேசத்துக்கு செவ்வாய் 11ஆம் இடம் பாதகத்துல போய் இருக்கும்போது அந்த பாதகத்தை செவ்வாய் செய்யாமல் போக மாட்டாரு. பாதகம் பெரிய பிரச்சனைகளை கொடுக்கும். லாபம், வெற்றி, உயர்வு, வெளிநாடு சிலர் போறவங்களுக்கெல்லாம் அங்க பெரிய பிரச்சனைகள் அங்க காத்துட்டு இருக்கு. அங்கிருந்து திரும்பி வர முடியாம ஏதோ ஒரு பிரச்சனை அங்க போய் மாட்டுறாங்க. இதெல்லாம் நடக்குது. நண்பர்கள் வழியில பிரச்சனைகள், நிறைய சிரமங்களை அந்த பாதகம் செய்யுது. அது போக 12ஆம் இடம் மீனம். அங்கு மீனம் வந்து 12ஆம் இடம் செவ்வாய்க்கு நட்பு வீடு தான். ஆனாலும் செவ்வாய் 12ல மறையிறது செவ்வாய் தோஷம். அது அயன சயன மோட்ச ஸ்தானம். செவ்வாய் 12ல இருக்கக்கூடாது, நிம்மதி கெடும். ஸோ இந்த மாதிரி 12 பாவங்களையும் செவ்வாய் வேலை செய்யறாரு. இதெல்லாம் தாண்டி செவ்வாய் நின்ற இடத்துல இருந்து அவர் பார்வை 4, 7, 8 இந்த 3 இடத்த பார்ப்பார். அப்ப செவ்வாய் நின்று பார்க்கிற இடங்கள் கட்டாயம் கெட்டு போயிருங்க. செவ்வாய் பார்த்த இடம் பால் தான். செவ்வாய் பார்வை மட்டும் குரூர பார்வை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப செவ்வாய் வந்து இப்ப மேசத்துல இருக்காரு உதாரணத்துக்கு வச்சுட்டா அவர் 4வது பார்வையாக கடகத்தை பார்த்துருவாரு. கட்டாயம் 4ஆம் இடம் பாதிக்கும். உங்களோட சொத்துகள், இடம், நிலம், தாயார் ஸ்தானம், உங்களோட ஆரோக்கியம், நிம்மதி கட்டாயம் பாதிக்கும்.
ஏழாவது பார்வை அவர் வந்து துலாத்தை பார்ப்பாருன்னா, ஏழாவது செவ்வாய் பார்வை பார்த்துட்டாருன்னா அங்க திருமண வாழ்க்கை ஏழாம் இட காரகத்துவங்கள் எல்லாம் பிரச்சனை தான். செவ்வாய் எட்டாம் பார்வையாக எந்த வீட்டை பார்க்கிறாரோ அந்த வீட்டுல மிகப்பெரிய ஒரு உண்மை ஒளிஞ்சிருக்கு உங்க சுய ஜாதகத்துல. அந்த எட்டாவது பார்வை மட்டும் அந்த இடத்தை படாதவாறு படுத்திடும். அந்த செவ்வாய் பார்த்த இடங்கள் வந்து கடுமையா பாதிக்குது. இதுவும் அனுபவத்துல பார்க்கிறோம். ஸோ இந்த மாதிரி aswini mesam பிறந்தவர்கள் உங்களுக்கு செவ்வாய் திசை வரும் காலம் 40 to 47 வாழ்க்கையில் பிற்பகுதி காலம் சொல்லக்கூடிய அந்த காலங்கள்ல உங்க வாழ்க்கை செவ்வாய் நல்ல அமைப்புல இருக்காரா, இந்த வாழ்க்கை உங்களுக்கு பிரச்சனை தரப்போற அமைப்புல இருக்கா என்று உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து அதற்கான எளிய வழிமுறைகள் வழிபாடுகளை தொடர்ந்து செய்யும் போது பெரிய பிரச்சனை இல்லாமல் கடந்து போகலாம். பகை வீட்டுல செவ்வாய் இருந்து கோச்சாரங்கள் சரியில்லை அப்படின்னா, இப்ப செவ்வாய் ராகு சேர்ந்திருந்து கோச்சாரத்தில் செவ்வாய் ராகு சேரப்போகுதுன்னா விபத்துகள் கட்டாயம் நடக்கக்கூடிய காலம். இது மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகள் வந்து தவிர்க்கலாம். அதற்கான எளிய வழிமுறைகள், சூட்சம வழிபாடுகள், அந்த கிரகங்கள் நின்ற Natchathiram, நின்ற பாவங்கள், பார்க்கிற கிரகங்கள், கூட சேர்ந்த கிரகங்கள், இதற்கு தகுந்த மாதிரி சூட்சம வழிபாடுகள் நிறைய இருக்கு, அதை செய்யலாம். பொதுவா செவ்வாய்க்கான வழிபாடு வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போவது, பழனி திரு ஆவினன்குடி போவது. செவ்வாய்க்கு நல்ல இடம் பழனி திருவாவினன்குடி. நீங்க போய் பாருங்க, செவ்வாய் திசை நடப்பவர்கள் மிகப்பெரிய வெற்றிகள் அடையலாம். ஏன்னா அங்க வந்து அந்த குழந்தை வேலாயுத சாமியாக முருகன் அங்கிருந்து செவ்வாயுடைய முழு அனுகிரகத்தை உங்களுக்கு சரியா கொடுப்பாரு. நல்ல பாசிட்டிவ் கிடைக்குது, அனுபவத்துல பார்த்த உண்மை. அது மாதிரி செவ்வாயுடைய வழிபாடுகள்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் காயத்ரி மந்திரங்கள் படிச்சுட்டே வர்றது, செவ்வாய் நின்றது அறவீடா பொருள் வீடான்னு பார்த்து அந்த மாதிரி அதுக்கான கோயில்களை தேர்ந்தெடுத்து போறது, அடிக்கடி துவரப்பருப்பு தானம் கொடுப்பது, துவரை தானம் கொடுப்பது, இது மாதிரி எல்லாம் உங்க செவ்வாய்க்கான ரத்த தானம் கொடுப்பது செவ்வாய் திசை நடப்பவர்கள், இதெல்லாம் செவ்வாய்க்கான எளிய தீர்வுகள். ஸோ இதெல்லாம் செய்து செவ்வாய் திசை 7 வருடம் இந்த அஸ்வினியில் பிறந்தவர்களுக்கு எளிமையான ஒரு திசையாக, நல்ல வெற்றி திசையாக கடந்து போவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை முருகனடிமை. நன்றி, வணக்கம்.